இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பாகிஸ்தான் ஆதரவு நாடுகளை வெளுத்துவிட்ட இந்தியா ஆர்டிக் சர்க்கிளில் அதிரடி. ஆர்டிக் சர்க்கிள் நாடுகளுடைய ஆலோசனை கூட்டத்தில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடுகள் உலகத்தில் இருக்கிறது, இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கிறது. ஆனா இந்தியாவுக்கு ஆதரவாகவோ இல்ல பாகிஸ்தானுக்கு எதிராகவோ இதுவரைக்கும் கருத்து தெரிவிக்காத நிறைய நாடுகளும் இருக்கின்றன. அந்த நாடுகள் பொருளாதார மற்றும் ராணுவ வலிமை கொண்ட நாடுகளாக இருக்கின்றன. இப்படி எந்த ஒரு முடிவும் எடுக்காத பொழுது அந்த நாடுகள் மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பது போன்று இந்தியா கருதுகிறது. அந்த நாடுகளைத்தான் வெளுத்து விட்டிருக்கிறது. அதுலயோ நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஏன் அமெரிக்காவுடன் நட்புடன் இருக்கிறோம், நாங்க ஏன் ரஷ்யாவுடன் நட்புடன் இருக்கின்றோம், அந்த சூட்சமம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா ஐரோப்பிய ஒன்றியத்தை வச்சு செஞ்சிருக்கிறாரு. உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. இந்தியா சூப்பர் பவர் ஆகி போய்விட்டதா, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராகவே களம் இறங்கியிருக்கிறதே அப்படின்னு வல்லரசுகள் எல்லாம் வியந்து பார்க்கின்றன. சோ அப்படி என்ன பேசினார் இந்த விஷயத்தை ரெண்டாவதா பார்க்கலாம். முதலாவதாக என்ன பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி, அந்த நாட்டு பிரதமராக இருந்தாலும் சரி, ராணுவ படை தளபதியா இருந்தாலும் சரி, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த பிலால் பூட்டோ என்று சொல்லுகின்ற சபாஸ் ஷெரீப்புடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவனா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு எதிராக ஆயுதங்களை மட்டுமா நாங்க பயன்படுத்துவோம், எங்க கிட்ட 130 அணு ஆயுதங்கள் இருக்கிறது, அவை அத்தனையும் இந்தியாவை நோக்கி தான் நாங்க வச்சிருக்கோம், எந்த இடத்துல இருக்குது என்று தெரியாது, தட்டி விட்டோம்னா இந்தியா காலி அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உளவியல் ரீதியாக அச்சுறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். உண்மையாகவே வந்து பாகிஸ்தான் அணு ஆயுதம் கொண்ட வல்லமை கொண்ட நாடா அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா உலக வல்லரசுகள் கூட சண்டை போட்டிருக்குது. எந்த தருணத்திலும் சரி அவை அத்தனையும் அணு ஆயுதத்தை காட்டியோ அணு ஆயுதம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோ எதிரி நாட்டை பயமுறுத்ததே கிடையாது. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதம் வச்சிருக்கிறேன், அணு ஆயுதம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கும் உக்ரைனும் ரஷ்யாவும் மோதி கொண்டன. அவங்க கிட்ட அணு ஆயுதம் இல்லவே இல்லையா? ரஷ்யா கிட்ட தான் உலகத்திலேயே அணுகுண்டு இருக்கிறது, அணு ஆயுதமும் இருக்குது. அமெரிக்கா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிற நாடுகள் மீது விமானம் மூலமாக கொண்டு சென்று தாக்கக்கூடிய அளவுக்கு எத்தனை அணுகுண்டுகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 300 அணுகுண்டுகள் இருக்குது. ஆனா பாகிஸ்தான்காரன் அன்றாடம் சோத்துக்கு அல்லாடக்கூடியவன் சர்வதேச சமூகத்துக்கிட்ட எங்கிட்ட எவ்வளவு அணுகுண்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றான். 170 இருக்குதான். இந்தியா சர்வதேச அளவுல 180 அணுகுண்டுகள் வைத்திருப்பதாக கணக்கு சொல்லுது. இப்படி சோத்துக்கு அல்லாடுகின்ற பாகிஸ்தான் உண்மையாகவே வந்து 170 அணுகுண்டுகள் வைத்திருக்க முடியுமா?
அணுகுண்டுகளை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு தகுதியோ இல்ல கருவிகளோ இருக்கிறதா? இதையெல்லாம் யோசிக்காம எப்பொழுது பார்த்தாலும் சரி இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் அணுகுண்டை ஏவுவோம், அணுகுண்டை ஏவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றான். மீண்டும் அணுகுண்டு ஏவுதல் தொடர்பாக எதற்காக பேச்சு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, பாகிஸ்தானில் இருந்து ரஷ்யா தூதராக இருக்கக்கூடிய முகமது காலித் ஜமாலி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்திய இடத்துல நாங்க நேரடியாக அணு ஆயுத போரத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றான். ஏன்னா இந்தியாவிலிருந்து வெறுப்பை உமிழக்கூடிய அளவுக்கு அறிக்கைகள் வருகிறது, அங்க இருக்கின்ற ஊடகம் பழி போடுகிறது, நியாயமற்ற கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். அதனால நாங்கள் ஒரு முடிவெடுப்பதற்காக நிர்பந்திக்கப்படுகின்றோம். அதனால் இந்தியாவை அழிப்பது மட்டும்தான் ஒரே தீர்வு, அதற்காக அணு ஆயுதங்களை மட்டும்தான் பயன்படுத்த போறோம் அப்படின்னு வந்து ரஷ்யாக்கான தூதர் முகமது காலித் ஜமாலி பேட்டியளிச்சிருக்கிறான். சோ இப்படி அணு ஆயுதம் கொண்டு இந்தியாவை தாக்கினால் இந்தியா அணு ஆயுதத்தை தடுக்குமா? இல்ல உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அணு ஆயுதம் வல்லமை கொண்ட நாடா? ரஷ்யாவும் அமெரிக்காவும் எத்தனையோ நாடுகள் மத்தியில சண்டை போட்டிருந்தாலும் அணு ஆயுதத்தை பற்றி பேசாத பொழுது பாகிஸ்தான் மட்டும் அணு ஆயுதம் பற்றி பேசுவது ஏன்? ஏன்னா அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறான், ஆனா ஒருபோது அவன் அணுகுண்டு வச்சில்ல. அணுகுண்டு என்பது வெறுமனே 2 டன்னு 3 டன்னு மட்டும் கிடையாது, பல ஆயிரம் டன் வெடிப்பொருட்கள் கொண்டதுதான் அணு ஆயுதம். அவற்றை இந்தியாவுடைய பல பகுதிகளுக்கு கொண்டு போய் வீசணும்னா அதற்கான விமானங்கள் இருக்கு. உண்மையாகவே அணுகுண்டுகளை சுமந்து செல்லக்கூடிய விமானங்கள் வச்சிருக்கானா? இல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல துல்லியமாக அணுகுண்டை வீசிவிட்டு கீழே விழுந்த உடனே சேஃப்டியாக அணுகுண்டில் இருக்கக்கூடிய ரியாக்டரை ரியாக்ட் பண்றதுக்கான தொழில்நுட்பம் பாகிஸ்தான் கிட்ட இருக்குதா? கிடையாது. என்ன மாதிரியான அணுகுண்டு வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, விமானத்தில் இருக்கின்ற போதே ரியாக்டரை வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணிடணும். அதற்கு பிறகு அந்த அணுகுண்டை வீசிவிட வேண்டியதுதான். கீழே போய் விழுந்த பிறகு ரியாக்டரை ஆக்டிவேட் பண்ற அளவுக்கான தொழில்நுட்பம் கிடையாது. அதனால அந்த அணுகுண்டு என்பது பாகிஸ்தானுடைய விமானத்துல கூட வெடிக்கலாம். இல்ல எங்கேயாவது வீசி அனுபவம் பெற்றவர்களோ வந்து பாகிஸ்தான்ல யாருமே கிடையாது. அணு ஆயுதத்தை ப்ராப்பராக சோதித்தது 4 நாடுகள் மட்டும்தான். நியூக்ளியர் ரியாக்டரை வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல கூட நிறுத்தி வைப்பதற்கான தொழில்நுட்பம் கொண்டது இந்தியா, சீனா, ரஷ்யா, அமெரிக்கா. இந்த 4 நாடுகள் கிட்ட மட்டும்தான் பூமியில போய் விழுந்த பிறகு கூட அந்த ரியாக்ட் பண்ணிட்ட பிறகு கூட அதை வேண்டாம் என்றால் நிறுத்துகின்ற அளவுக்கு தொழில்நுட்பங்கள் இருக்குது. ஆனா பாகிஸ்தான் அப்படி இருக்குதா? அப்படியாப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட நாடு பாகிஸ்தான் கிடையாது. ஆனா எப்போது பார்த்தாலும் சரி நாங்க 170 அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறோம், இந்தியா 180 மட்டும்தான் வச்சிருக்குது அப்படின்றான். சர்வதேச சமூகத்துக்கிட்ட இந்தியா 180 அணு ஆயுதம் கொண்ட கருவிகள் வச்சிருக்கிறோம், பாகிஸ்தான் 170 வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏவுகணையிலையோ ஒரு ராக்கெட்லயோ ஒரு ஹெலிகாப்டர்லயோ இல்ல ஏரோப்ளேன்லயோ அணு ஆயுதங்களை கொண்டு போய் வீசலாம். ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அது போய் வெடிக்கலாம். ஆனா அதெல்லாம் அணு ஆயுதங்களை அன்றி அவையெல்லாம் அணுகுண்டுகள் கிடையாது.
அணுகுண்டுகளை விமானம் மூலமாக சுமந்து சென்று ஒரு இடத்துல வீசி அதை வெடித்து வைத்த ஒரு அனுபவம் பாகிஸ்தானுக்கு இல்லை. நமக்கு மட்டும் இருக்குது, சீனாவுக்கு இருக்கிறது, அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இருக்குது. ஆனா பாகிஸ்தான் காரனும் வந்து பாத்தீங்கன்னா அணுகுண்டு சோதனை செய்திருப்பான். என்ன பண்ணுவாங்க, நிலத்தடிக்கு உள்ளவோ இல்ல நீருக்குள்ளவோ அணுகுண்டை கொண்டு போய் முன்னாடியே வச்சிருவாங்க. அதற்கு பிறகு ரியாக்டை வந்து பாத்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணி விடுவாங்க. அதற்கு பிறகு வெடிக்கும், அதை அப்படியே புகைப்படம் எடுத்து போடுவாங்க. அப்படித்தான் இதுவரைக்கும் அணுகுண்டு சோதனை செய்திருக்கின்றார்கள். ஆனா ஒரு நாட்டின் மீது ஏவுகின்ற தொழில்நுட்பம் பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. அதனால அணுகுண்டை கையாள்வதற்கான திறன் இல்லாத போது அந்த நாட்டுல கூட வெடிக்கலாம். ஆனாலும் அணுகுண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். எத்தனை குண்டுகள் வச்சிருக்கான்னு நமக்கு தெரியல. மொத்தத்துல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 6,50,000 ராணுவ வீரர்கள் இருக்கின்றாங்க. நம்ம கிட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள். உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பெரிய ராணுவம் நம்ம தான். அதே மாதிரி போர் விமானங்களை பொறுத்த வரைக்கும் நாம 450 வச்சிருக்கிறோம், பாகிஸ்தான் 350 வச்சிருக்கிறான். 350 வச்சிருக்கிறான். ஆனா எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் கொண்டது, நவீனத்துவமானது என்று தெரியாது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஒரு 20 ஆண்டு காலத்துக்கு பிறகு எந்த ஒரு ஆயுதமும் கொள்முதல் பண்ணல, எந்த ஒரு புதிய விமானங்களையும் கொள்முதல் பண்ணல. அதனால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விமானங்களும் குறைந்தது 30 ஆண்டு காலம் என்ற ஒரு தலைமுறை கடந்த பழைய விமானங்கள் தான் அந்த போர் விமானங்கள். அதே மாதிரி போர்க்கப்பலை பொறுத்த வரைக்கும் இந்தியா 300க்கும் மேற்பட்டவை வச்சிருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 130 வச்சிருக்கான். இப்படி பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்டமைப்புகள் இருந்தாலும் அவையெல்லாம் எந்த அளவுக்கு புதியவை, தொழில்நுட்பம் வாய்ந்தவை, எந்த நாடுகிட்ட வாங்கியிருக்கிறான், எத்தனை முறை பரிசோதித்திருக்கிறான் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஆனா 2 நாளைக்கு முன்பாக கூட சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலை வந்து சோதனை பண்ணி பார்த்தனப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது தொழில்நுட்பத்துல நாம எந்த அளவுக்கு இருக்கிறோம், ரெடியா எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னு இந்தியாவுக்கு காட்டுறதுக்காக சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலை வந்து பாத்தீங்கன்னா சோதனை செய்து காட்டியிருக்கிறான் பாகிஸ்தான்காரன். ஆனா அவனிடத்துல எரிபொருளும் இல்ல, அதே மாதிரி டீசலும் இல்ல, அந்நிய செலாவணியும் இல்ல. ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடன் போர் நடக்குமா நடக்காதா என்று எனக்கு தெரியாது. ஆனா பெகல்காம் தாக்குதல் தொடுப்பதற்கு முன்பாக வந்து ரஷ்யா கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தோம். குறைந்த தொலைவு சென்று தாக்கக்கூடிய, அதுவும் துல்லியமாக தாக்கக்கூடிய இக்லா என்ற ஏவுகணையை வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து பெற்றிருக்கின்றோம். இப்பதான் நம்ம நாட்டுக்கு வந்து இறங்கியிருக்கிறது. இது பெகல்காம் தாக்குதலுக்கு முன்பாகவே போடப்பட்ட ஒப்பந்தம், இப்ப வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி ரஃபேல் வந்து பாத்தீங்கன்னா 26 விமானங்கள் மீண்டும் வாங்க போறோம். அதனால நம்முடையது நவீன தொழில்நுட்பம் கொண்டது, அணுகுண்டு வீசுவதற்கான விமானங்களும் இருக்கிறது, வீசிய அனுபவசாலிகளும் இருக்கிறாங்க.
தொழில்நுட்பங்களும் இருக்கிறது. அதனால பாகிஸ்தான் அணு ஆயுதம் கொண்டு இந்தியாவை தாக்குறேன்னு சொல்றதெல்லாம் மிரட்டலை அன்றி அது ஒருபோதும் இந்தியா மீது தாக்குதல் தொடுக்க முடியாது. அணு ஆயுதங்களை ஏவுவான், ஆனா அணுகுண்டு போட சக்தி அவங்ககிட்ட கிடையாது. அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் இந்தியாவுக்கு தெரியாமையே அவ இருக்கும், கண்டிப்பா தெரியும். அது மட்டும் கிடையாது, நம்முடைய விமானப்படை தளபதி பிரீத்தி சிங் அவர்கள் நம்ம மோடி அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். நேற்று நாம சொன்னோம், தினேஷ் கே திரிபாதி கப்பற்படை தளபதி நம்முடைய மோடி அவர்களை போய் சந்தித்தாங்க. பிரதமரிடத்துல தொடர்ச்சியாக முப்படை தளபதிகள் சென்று தொடர்ச்சியாக ஆலோசனை நடத்துவது பாகிஸ்தானுக்கு ஏழ்ற குயிக்கா இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் மீது எப்படி போர் தொடுக்க போகுது அப்படின்ற விஷயமானது கொஞ்சம் கொஞ்சமா தெரிகிறது. நேத்து பஞ்சாப் எல்லையில ஒட்டுமொத்தமாக லைட்டெல்லாம் நிறுத்திட்டு இரவு நேர பயிற்சியை இந்தியா செய்து பார்த்திருக்கிறது. அதனால பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட போறாங்க. ஆனால் பாகிஸ்தானுடைய தீவிரவாத செயல்களை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு பல உலக நாடுகள் இன்னும் இருப்பது போல தெரியுது. அதுக்கு காரணம் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி தான். ஏன்னா பிரிட்டன் போன்ற ஐரோப்பிய நாடுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்தியா பொருளாதாரத்துல 5வது இடம் வந்தாச்சு. அடுத்தது நாம ஜெர்மனை பின்னுக்கு தள்ள போறோம். இப்படி ஐரோப்பிய நாடுகளை ஒவ்வொன்றாக பின்னுக்கு தள்ளுகின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகள் நமக்கு ஆதரவாக இருக்குமா? ஆதரவாக இல்லை. அதனால தென் அமெரிக்கா போன்ற அண்டார்டிக் பகுதி நாடுகள் எல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கின்ற போது ஆர்டிக் சர்க்கிள் என்று சொல்லப்படுகின்ற ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் வந்து குறிப்பா பிரான்ஸை தவிர மற்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காங்களா இல்ல இந்தியாவுக்கு ஆதரவா இருக்காங்களா அப்படின்ற விஷயம் சுத்தமா தெரியவே இல்லை. அதனால தான் ஆர்டிக் சர்க்கிள் மாநாட்டில் கலந்து கொண்ட நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள், பாருங்க, எங்களுக்கு எவனும் போதனை பண்ண தேவையே இல்லை, எங்களுக்கு கூட்டாளிகள் தான் வேண்டும். கூட்டாளிகள் என்கின்ற பொழுது நஷ்டமோ லாபமும் எங்களுடன் இருக்கணும், எங்களுக்கானவற்றை செய்யணும், நாங்க அவங்களுக்கானவற்றை செய்வோம். ஆனா என்னைக்குமே சரி ஆதாரம் இல்லாமலும் சரி, இரண்டாவது அனுபவம் இல்லாமலும் சரி, உணர்வுபூர்வமாக ஒரு பிரச்சனையை அணுகாமலும் சரி, எப்போதும் ஆலோசனை வழங்கி கொண்டிருந்தால் சரியா இருக்குமா? நீங்க ரஷ்யாவுடன் கடைபிடிக்கக்கூடிய கொள்கையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு கொள்கை ரீதியாக நீங்க ரஷ்யாவுடன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா அப்படியே நில்லுங்க. ஆனா அதை விட்டுவிட்டு நாட்டின் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியம், ஆனா ரஷ்யா இடத்துல பல நாடுகளும் வந்து அவங்க நாட்டு நலன் சார்ந்து சிந்திக்க கூடாத அளவுக்கு தடுத்து நிறுத்துறீங்க. குறிப்பாக ரஷ்யாவுடைய வெற்றி கொண்டாட்டத்துல, மாஸ்கோவை கைப்பற்றின வெற்றி கொண்டாட்டத்துல நம்ம நாட்டிலிருந்து யாரும் போய் கலந்து கொள்ளவே கூடாதாம். நம்முடைய பிரதமர் போற மாதிரி இருந்தது போல, நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் போற மாதிரி இருந்தது போல. ஆனா ஆர்டிக் பகுதி நாடுகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியமானது ரஷ்யாவுடன் வியாபாரம் பார்க்காதீங்க, ரஷ்யாவுடன் ஒதுங்கி நில்லுங்க, ரஷ்யாவுடைய எண்ணங்கள் என்னவென்று தெரியாதா, உக்ரைனை என்ன பண்றாங்கன்னு தெரியாதா அப்படின்னு பாடம் எடுத்த பிறகு ஊருக்கு ஒரு பாடம் உலகுக்கு ஒரு பாடமா அப்படின்னு சுப்பிரமணிய ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்படுறீங்களோ ரஷ்யாவுக்கு எதிராக, அதை நீங்க செஞ்சீங்களா?
உங்க நாட்டுக்கு எரிவாயுவா இருந்தாலும் சரி, எண்ணெய் வளங்களா இருந்தாலும் சரி, ரஷ்யா கிட்ட இன்னும் வாங்கிட்டு தானே இருக்கிறீங்க. அப்போ உங்க நாட்டுல பொருளாதார சீரழிவு ஏற்படக்கூடாது என்றால் ரஷ்யாவுடன் 100 டீலிங். ஆனா நாங்க ரஷ்யாவை எதிர்த்து நிக்கணுமா? சொல்ற மாதிரி நிக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கூட்டாளி தான் வேண்டும், போதனை செய்தவங்க தேவையே இல்லை அப்படின்னு செம்ம அதிரடி கேட்டிருக்கின்றார். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, உலக அளவுல அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு எதிரொலிக்கும், பொருளாதாரத்துல எவ்வளவு தாக்குதலை ஏற்படுத்தும், இந்தியா பாதிப்பானது எத்தனை நாடுகளுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்லாம் யோசிக்காம பாகிஸ்தானை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற மாதிரி இந்தியாவுக்கு எதிராக நிற்பது போல தெரிகிறதே அப்படின்னு ஐரோப்பிய நாடுகளை வெளுத்து விட்டிருக்கின்றாரு ஆர்டிகல் சர்க்கிள் மாநாட்டுல. கொஞ்சம் எல்லாரும் திங்க் பண்ணி பாருங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் ரஷ்யாவுடன் வியாபாரம் பண்ணுதா இல்லையா? ஆனா நாம மட்டும் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. இன்னைக்கும் பல உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு வந்து பாத்தீங்கன்னா IMF மூலமாகவோ இல்ல உலக வங்கி மூலமாகவோ கடன் கொடுப்பதற்கு மறைமுகமாக உதவி செய்கின்றார்கள். அந்த பணம் கொடுத்தான எவனா ஒருத்தன் எதுக்குடா பாகிஸ்தானுக்கு பணம் கொடுத்தோம், எதுக்குடா செலவு பண்ணிருக்க அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்கானா? கேட்க மாட்டான். சோ இந்தியாவுக்கு 1000 அறிவுரைகள் சொல்லிவிட்டு திடீர்னு போய் பாகிஸ்தானை ஆதரிப்பது எந்த விதத்துல நியாயம்? இப்போ நாம ரஷ்யாவா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, நாம ஆதரிக்கணும். ஏன்? கொள்கை நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறாங்க. கொள்கை அளவுல வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளை அணுகுகின்றார்கள். அவங்க எப்போதும் தன்னாட்டு நலன் சார்ந்து சிந்திப்பது கிடையாது. இப்ப அமெரிக்கா இருக்கிறான், அவன் வல்லரசு நாடு, அவன் அவன் நாட்டு குடிமக்களையும் காப்பாற்றுகின்றான், எல்லையும் காப்பாற்றுகின்றான், அதோட அவனுடைய நேச நாட்டையும் காப்பாற்றுகின்றான். அதற்காக யாரை வேண்டுமானாலும் துணிந்து எதிர்க்கின்றான். ஆனா இந்த ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுடனும் நிற்பது கிடையாது, ரஷ்யாவுடன் நிற்பது கிடையாது. திடீரென உக்ரைனுக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லுவீங்க, அமெரிக்கா உக்ரைனுக்கு எதிராக இருந்தா. சோ மொத்தத்துல சுயநலத்துடன் செயல்படுகின்ற ஆர்டிக் நாடுகளால தான் உலகம் அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் வெளிப்படையாக வெளுத்து விட்டிருக்கிறாரு நம்ம சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். அது மட்டும் இல்ல, நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ஏன்னா பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பது தள்ளி போயிட்டே இருக்குது. பல பேரும் சந்தேகிக்கிறாங்க, உண்மையாகவே பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பாங்களா இல்ல தேர்தல் வரைக்கும் அப்படியே அதோ பாகிஸ்தானை தாக்க போறோம், அதோ பாகிஸ்தானை தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெளிவா சொல்லி போட்டாருங்க, பாகிஸ்தானை தாக்குவது எங்களுடைய பொறுப்பு, பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பாடம் புகட்டுவது, பாடையில ஏற்றுவது எங்க பொறுப்பு. நிச்சயமாக பாகிஸ்தானுடைய ராணுவத்துக்கு பதிலடி கொடுப்பதற்கு நம்ம ராணுவ வீரருடன் இணைந்து உழைப்பதற்காக நான் இருக்கிறேன். பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு நான் இருக்கிறேன். மோடியை விட்டுருங்க. மோடி அவர்கிட்ட நான் உறுதியளித்திருக்கின்றேன், எல்லையை காப்பதா இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு மக்களை காப்பதா இருந்தாலும் சரி, என்னுடைய கடமை. நான் தூங்குறேன் இல்ல மீச்சிட்டு இருக்கிறேன், ஆனா நம்ம நாடு பாதுகாப்பா இருக்கும். முப்படையுடன் இணைந்து பணியாற்ற நான் தயாரா இருக்கின்றேன். பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு அடிக்க போற அடி என்பது கடந்த காலத்துல மோடி அவர்கள் சிந்தித்து எந்த அளவுக்கு பலத்தை அடி கொடுத்தாரோ அதை விட பன்மடங்கு இருக்கும் அப்படின்னு வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் நேற்று டெல்லியில பேசியிருக்கிறாரு. அதனால பாகிஸ்தானுக்கு பலமான பதிலடி தான் இருக்கும். ஆனா பாகிஸ்தான்காரங்க மட்டும்தான் இப்ப என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, செனாப் நதியில தண்ணீரை நிறுத்திட்டோம். ஏற்கனவே சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணதுனால சிந்து நதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை நிறுத்திட்டோம். இப்ப செனாப் நதியில பாகிஸ்தானுக்கு போகின்ற தண்ணியை நிறுத்திட்டோம். அதுதான் எக்கச்சக்கமான தண்ணி போகும், அதையும் நிறுத்திட்டோம். அதே மாதிரி ஜீலம் நதியிலும் சரி பாகிஸ்தானுக்கு போற தண்ணியை நிறுத்திட்டோம். இப்போ பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் மின்சாரம் தயாரிக்கணும். குறிப்பா ஜீலம் செனாப் நதியில தான் வந்து மின் திட்டத்தையே அவன் தொடங்கி இருக்கிறான். இப்ப மின்சாரம் தயாரிக்க வேண்டும், ஆனா தண்ணி இல்லை. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இருளில் முழுகின்ற சூழ்நிலை தான் வந்திருக்கிறது. இதுலயும் மார்வெட் என்ற பாகிஸ்தான் எம்பி அவர்கள் சொல்லியிருக்கின்ற கருத்தானது இன்னைக்கு அகில உலகத்தையே அதிர செய்திருக்கிறது. என்ன தெரியுமா? எப்படியா இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தானை தாக்கும். ஒவ்வொரு குடிமகனும் வந்து இந்தியாவுடன் போரிடுவதற்காக எல்லைக்கு போகணும் அப்படின்னு கண்டிப்பாக பாகிஸ்தான் அரசாங்கமானது உத்தரவிடும். நீங்களும் பாகிஸ்தானுடைய எம்பி, அதனால நீங்க எல்லைக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் எம்பி மார்வட் கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன்னா, சும்மாக்கிற இந்தியாவை நானா சீண்டி விட்டேன், எவன் சீண்டி விட்டானோ அவன் போய் இந்தியா கிட்ட சண்டை போடட்டும், நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நேரா இங்கிலாந்து போய் செட்டில் ஆயிடுவேன். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிக்களும் ஒவ்வொரு அமைச்சர்களும் இல்ல பிரதம மந்திரியா இருக்கக்கூடியவங்களும் ராணுவ தளபதிகளும் எல்லாரும் குடும்பங்களும் எங்க லண்டன்ல தானே இருக்குது, எல்லா சொத்தும் லண்டன்ல தானே வாங்கி வச்சிருக்கான். ஸோ போர் தொடர்ந்தா எல்லா குடும்பமும் லண்டனுக்கு ஓட போகுது, நான் மட்டும் குழந்தை குட்டியுடன் எல்லையில போய் சண்டை போடணுமா? சரிங்க, நீங்க ஒரு பாகிஸ்தான் எம்பியா இருக்கிறீங்க, இந்தியாவினுடைய தாக்குதல் உக்கிரமா இருக்கும், பாகிஸ்தானே அழிஞ்சு போயிடும். இப்படி ஒரு பேரழிவை பாகிஸ்தான் சந்திக்க கூடாது என்பதற்காக மோடி கிட்ட போய் நீங்க பேச முடியுமா? இல்ல மோடிக்கு எடுத்து சொல்ல முடியுமா? இல்ல கோரிக்கை வைக்க முடியுமா? ஒரு கோரிக்கை தான் வைங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, மோடி என்ன எங்க அத்தை மகனா? நான் கோரிக்கை வச்ச உடனே பாகிஸ்தான் மீது சண்டை போடாத, பரவாயில்ல பரவாயில்ல பாகிஸ்தான் மக்கள் பாதிப்படைவாங்க அப்படின்னு விட்டுட்டு போறதுக்கு. அதனால நான் கோரிக்கையே வச்சாலும் மோடி முடிவெடுத்துட்டாருன்னா பாகிஸ்தானை நாசம் பண்ணாத விட மாட்டாரு, நான் இங்கிலாந்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு வந்து பாகிஸ்தான் எம்பி வந்து உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதோட பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பிரபல்யமானவர்களுடைய எல்லா சமூக வலைதள கணக்குகளையும் இந்தியா முடக்கி இருக்கிறது. குறிப்பா அந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுடைய வலைதள பக்கங்களையும் அதிரடியாக முடக்கி இருக்கிறது. ஏன் முடக்கி இருக்கிறது? நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல போயிட்டு பதிலடி கொடுக்கத்தான் செய்ய போறாங்க. அப்படி பதிலடி கொடுக்கின்ற போது அங்க இருக்கிறவன்லாம் வந்து ஓன்னு அழுவான். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தேச துரோகிகள் இப்போதே வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துல பேச ஆரம்பித்து விட்டார்கள். பாகிஸ்தான் அணு ஆயுதம் வைத்துக் கொண்டிருக்கிறது, நாமளும் அணு ஆயுதம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம், பொறுப்புடன் செயல்பட வேண்டும். போர் என்பது இரண்டு நாட்டுக்கும் வேண்டாம், போர் வந்தால் இரண்டு நாட்டு மக்களும் பாதிப்படைவார்கள், போர் என்பது முதிர்ச்சி இன்மை, அதனால பாகிஸ்தானுடன் போர் வேண்டாம் அப்படின்னு வைகோ, திருமாவளவன், சுந்தரவல்லி, சீமான் போன்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் பாகிஸ்தான்காரன் மீது போர் தொடுக்கணுமா, இல்ல இந்தியா பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தணுமா, இல்ல பயங்கரவாதிகளை மட்டுமே அழிக்கணுமா என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய தலைவர்களும் பேட்டி அளிக்கவே இல்லை. ஏன் அவங்க மௌனமா இருக்காங்கன்னு தெரியல. இந்தியா பக்கம் நிக்கிறாங்களா, இல்ல பாகிஸ்தான் பக்கம் நிக்கிறாங்களா, இல்ல பயங்கரவாதிகள் பக்கம் நிக்கிறாங்களா என்று நம்ம தமிழகத்துல வாக்கு கேட்பதற்கு 1000 இஸ்லாமிய இயக்கங்கள் வரும், இஸ்லாமிய கட்சிகள் வரும். ஆனா இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அவங்க ஏன் வாய் திறக்கல அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. சோ இப்படி இங்க இருக்கக்கூடிய தேச துரோகிகள் இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, ஆனா அதற்கு முன்பாகவே பாகிஸ்தானுடன் சண்டை வேண்டாம், பயங்கரவாதிகளை வேட்டையாட வேண்டியது நம்முடைய கடமை தான், ஆனா போருன்னு வந்தா ரெண்டு பேரும் தானே பாதிப்படைவோம் அப்படின்னு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல இன்னும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பிரபல்யமானவர்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்லாம் நம்ம அப்படியே இந்தியாவில் ஆக்டிவேட்ல விட்டு இருந்தோம்னா அங்க நடக்கக்கூடிய இல்ல அங்க நிகழக்கூடிய பாதிப்புகளை கண்டு உருக்கமாக பதிவுகள் போடுவாங்க. அது இந்தியாவில் ஒரு புதிய குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்ல, அனுதினமும் பிபிசி காரன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தான் பேசிட்டே இருக்கிறான், இந்த நாட்டுல வியாபாரம் பார்த்துக்கிட்டு. ஸோ இன்டர்நேஷனலாக இருப்பதனால பிபிசி போன்ற ஊடகத்தை நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல. ஏற்கனவே பிபிசி அலுவலகத்தில் போயிட்டு அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்துச்சு. உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்துரிமை போராளிகள் வந்து பாத்தீங்கன்னா பிபிசி அலுவலகத்தை ஒடுக்க பாக்குறாங்க, கருத்துரிமையை கழுத்து கொண்டு நெரிக்க பாக்குறாங்க அப்படின்லாம் கதறினானுங்க. அதனால சமூக வலைதள கணக்குகள் போலியான வீடியோக்கள் பரவி இந்தியர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உருவாக்க கூடாது என்பதற்காக சமூக வலைதள கணக்குகள் பேன் பண்ணப்பட்டிருக்கிறது. நான் பல யூடியூப்லயும் போய் பாக்குறேங்க. அந்த தருணத்துல என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, வெளிப்படையாக நம்ம கிட்ட தகவலை எந்த இராணுவமோ இல்ல முப்படைகளோ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் எல்லையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வெளியேறுகின்றார்கள். அதே மாதிரி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு தப்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஸோ பாகிஸ்தானை இந்தியா மறைமுகமாக வெளி உலகுக்கு தெரியாம பதம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா வேக வேகமாக ஆயுத கொள்முதல் செய்வதும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் போடுவதும் உலக நாடுகளுக்கு சென்று இந்தியாவுக்கான ஆதரவை திரட்டுவதும் பார்க்கின்ற போது பாகிஸ்தான் இந்தியாவும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி எல்லாம் மேஜர் மதன்குமார் போன்றவங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். உண்மையாகவே எல்லையில சண்டை நடந்து கொண்டுதான் இருக்குதா? பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி இந்தியா கொடுத்துட்டு இருக்குதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.